Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா group 4க்கான டெஸ்ட் பேட்சோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ test batch 2025 எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா 2025இல் 10,000க்கும் மேற்பட்ட வேகன்சி வரும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதற்காக தான் இந்த test batch. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு சிலபஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் படிச்சுட்டு வந்து டெஸ்ட்டு போட போகிறீங்க. ஸோ இது மட்டும் தான் உங்களுடைய வேலையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு 2 நாட்களுக்கு ஒரு தடவை உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ 2 நாட்களுக்கு ஒரு தடவை 200 வினாக்கள், ஓகேவா? பொது தமிழை பொறுத்த வரைக்கும் 6 to 12. So 6 முதல் 12 உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டேர்ம் 1, 2, 3 மூன்றுமே சேர்த்து உங்களுக்கு 200 கொஷின்ஸ், ஓகேவா? ஸோ அதே மாதிரி 7ஆம் வகுப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேர்ம் 1, 2, 3 மூன்றுமே சேர்த்து உங்களுக்கு 200 கொஷின்ஸ். ஸோ இந்த 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு வினாக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு போயிட்டுருக்கு. ஸோ 8ஆம் வகுப்பில் உங்களுக்கு 1 to 5, ஓகேவா? 1லேருந்து 5 வரைக்கும் இருக்க யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு கொஷின்ஸு. ஸோ நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ சென்ட் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ இந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் பார்ப்போம். ஸோ கொஷின்ஸோடைய பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ 200 வினாக்கள் 300 மதிப்பெண்கள். எப்பவும் போல் நம்ம எப்படி வந்து tnpsc exam அணுகுவோமோ அப்படி தான் வந்து அணுக போகிறோம், ஓகேவா? ஸோ 200 வினாக்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் தான் ஷேட் பண்ணும். அதுதான் நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் சிறப்பு தமிழ் உட்பட உங்களுக்கு கவர் பண்ணுறோம். ஸோ 6ஆம் வகுப்பில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லாத கொஷின்ஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே வந்து தரமாக இருக்கும், எல்லாமே வந்து கவர் ஆகியிருக்கும், ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் ப்ளஸ் கணிதம் சேர்த்து உங்களுக்கு 4 நாட்களுக்கு ஒரு தடவை கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இது எத்தனை கொஷின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள் இருக்கும் மொத்தமாக, ஓகேவா? ஸோ இதற்கான சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதற்கான உங்களுக்கு ஸ்கெடியூல் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணி விட்டுருவேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கெடியூல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணிதத்தை பொறுத்த வரைக்கும் 15 வினாக்கள் இருக்கும். பொது அறிவியலை பொறுத்த வரைக்கும் 75 வினாக்கள் இருக்கும். மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு 100 கொஷின்ஸ் 4 டேஸ்க்கு ஒன்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ அடுத்ததாக முதல் பேட்சில் இணையறவங்களுக்கு மட்டும்தான் இந்த 100 ரூபாய். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச்சு உங்களுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா ஸோ அது வந்து டைப்ரைட்டிங் அந்த ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அப்படி வரும்போது உங்களுக்கு இது முழுக்க முழுக்க ஹேண்ட் ரிட்டனில் தான் இருக்கும். ஸோ நான் தான் கொஷின்ஸ் எடுப்பேன். ஸோ கொஷின்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனல் ஃபாலோவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஷின்ஸ் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ நீங்கள் போயிட்டு வீடியோஸ் முன்னாடி போட்டிருக்கிறதுல பார்த்தாலே தெரியும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7200க்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து இதில் இடம்பெறும். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு குரூப் 4 வர வரைக்கும் கைடன்ஸ் இருக்கும். ஸோ எதற்கும் பயப்பட வேண்டாம், ஓகேவா? ஸோ 7200க்கும் மேற்பட்ட வினாக்கள் இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டும் வரும். ஸோ ஃபுல் டெஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9514142295. 100 ரூபாய் தானே, ரொம்ப சீப்பாக சொல்கிறாங்க, டெஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபுல்லாக கவர் ஆகியிருக்கும், ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் 10th எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 1 to 5 சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதிலிருந்து 200 கொஷின்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும், எந்த அளவுக்கு கொஷின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், அதாவது நம்ம எப்படி வந்து சென்ட் பண்ணுவோம், அதாவது குரூப்புன்னு சொல்கிறோம். ஸோ அது எப்படி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதற்கான விளக்கம் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு இப்போ நடக்கிற உங்களுடைய 8th question இப்போ அனுப்பியிருக்கேன், ஓகேவா? ஸோ அதை பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு காலையில் இப்போ 10 மணிக்கு 8வது பார்ட் 1, ஓகேவா? பார்ட் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 1லேருந்து 2 5 வரைக்கும், ஓகேவா? ஸோ யூனிட் 1லேருந்து 5 வரைக்கும் இப்போது நாங்கள் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது 10 மணிக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா மறுநாள் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்போம், ஓகேவா? ஸோ அந்த 5 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த OMR ஷீட்டில் நீங்கள் ஷேர் பண்ணணும். OMRல மட்டும்தான் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன், ஓகேவா? ஸோ 5 மணிக்குள்ளே உங்களுக்கு டைம் இருக்கும். அதாவது முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு 2 நாள் கிட்ட, அதாவது 1.5 நாள் கிட்ட நீங்கள் எடுத்துப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒர்க்கில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஸ்கெடியூலும் சேர்த்து தான் இது, சரியா? ஸோ இப்போது 5 மணிக்கு நான் அனுப்பிட்டேன். ஆன்சர் கீ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கரெக்டாக அனுப்பிடுவேன். ஸோ அனுப்பின பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 5 to 9, 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் டைம் எடுத்துக்கணும். ஸோ இந்த 9 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டை எனக்கு அனுப்பிடணும், நீங்கள் கரெக்ஷன் பண்ணி, ஓகேவா? ஸோ கரெக்ஷன் பண்ணி எத்தனை நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ண பிறகு நான் உங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க, செகண்ட் மார்க் எடுத்திருக்காங்க, தேர்ட் மார்க் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதே மாதிரி யாரெல்லாம் ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க, ஆகலை அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணிவிடுவோம், ஓகேவா? ஸோ இப்படி தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். TNPSC படிக்கிற நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.